ஒரு அழகிய சிறு கிராமத்தில் ஒரு பாட்டி இருந்தார். அவர் ஒரு சிறிய வீட்டில் வாழ்ந்து வந்தார். பாட்டி ஒரு கொக்கு மற்றும் நரியை வளர்த்தார். பாட்டிக்கு வடை சுட்டு விற்பது வேலை. எனவே கொக்கும் நரியும் பாட்டிக்குத் தேவையான உதவிகள் செய்யும். பாட்டியின் தோட்டத்தில் வேலை பார்க்கும். அவை இரண்டும் காலையில் தோட்டத்துக்குப் போகும். வேலை முடிந்து மாலையில் வீடு திரும்பும். நேரம் கிடைத்தால் பாட்டியும் தோட்டத்துக்குப் போவார். பாட்டி அவை இரண்டையும் நன்றாக கவனித்துக் கொண்டார். மாலையில் அவைகள் வீடு வந்ததும் மூவரும் சாப்பிட்டுவிட்டு வெளியில் உட்கார்ந்து பேசுவார்கள்.
இன்னைக்கு வேலை எப்படி இருந்துச்சு?
என்று பாட்டி கேட்பார். கொக்கும் நரியும் தோட்டத்தில் நடந்தது பற்றி சொல்லும். இப்படியே நாட்கள் மகிழ்ச்சியாகப் போயின. சில வருடங்களாயின. பாட்டியால் முன்பு போல தோட்டத்துக்குப் போக முடியவில்லை. கொக்கும் நரியும் தோட்டத்தில் வேலை பார்த்து வந்தன. கொக்கு வேலை முடிந்ததும் நன்றாக குளித்துவிட்டு சுத்தமாக வீட்டுக்கு வரும். பாட்டி தோட்டத்துக்கு வராததால் நரி சரியாக வேலை பார்க்காமல் சோம்பேறி ஆனது. அங்கு சகதியில் விளையாடும். நண்டு மற்றும் பூச்சிகளை பிடித்து சாப்பிடும். மாலையில் குளிக்காமல் அப்படியே வீட்டுக்கு வரும். இதை கவனித்த பாட்டி நரிதான் கடுமையாக வேலை செய்யுது போல என நினைத்தார். எனவே கொக்கை, நீ இனிமே எங்கூட இருக்காத, போயிடு என்று விரட்டிவிட்டார். நரி மட்டும் தோட்டத்துக்கு சென்று வந்தது. சில மாதங்களாயின. தோட்டத்திலிருந்து காய், பழம், பருப்பு எதுவும் நரி கொண்டு வருவது இல்லை. பாட்டிக்கு சந்தேகம் வந்தது. ஒரு நாள் பாட்டி மெதுவாக நடந்து தோட்டத்துக்குப் போனார். அங்கே நரி எந்த வேலையும் செய்யவில்லை. மண்ணில் புரண்டு விளையாண்டது. அனைத்து செடிகளும் காய்ந்து இருந்தன. பாட்டி இதெல்லாம் பார்த்துவிட்டு சோகமாக வீடு திரும்பினார். நரி மாலையில் வீட்டுக்கு வந்தது. உடம்பு முழுதும் சேறாக இருந்தது. பாட்டி
என்னடா நிறைய வேலையா?
என்று கேட்டார்.
ஆமாம் பாட்டி, களைப்பா இருக்கு, ஏதாவது சாப்பிட்டு எடுத்து வை, நான் குளிச்சிட்டு வர்றேன்.
என்றது. பாட்டி கோபத்துடன்
ஏன் தோட்டத்துல குளிக்கலையா?
என்றார்.
கொக்குதான் பாட்டி அங்க குளிக்கும், எனக்கு பிடிக்காது.
என்றது நரி. பாட்டி தலையை ஆட்டிக்கொண்டே அப்படியா என்றார். பாட்டிக்கு உண்மை புரிந்தது. கொக்கு தினம் வேலை செய்துவிட்டு வீட்டுக்கு வரும்போது சுத்தமாக வந்தது. நரியின் உடம்பில் சகதியை பார்த்து அதுதான் நிறைய வேலை செய்தது என நினைத்து இருந்தார். ஆனால் அது தவறு. அதை உணர்ந்த பாட்டிக்கு கோபம் வந்தது. நரியை
நீ வெளிய போ, எங்கூட இருக்காத.
என்று பாட்டி கத்தினார்.
உன்னால நல்ல கொக்கை வீட்டை விட்டு விரட்டிட்டேன். இப்பதான் உண்மை தெரியுது.
பாட்டியின் கோபமான கத்தல் கேட்டு நரி பயந்து ஓடியது. பாட்டி இப்போது தனியானார். வெளித்தோற்றம் வைத்து யாரையும் தீர்மானிக்க முடியாது என்று புரிந்து கொண்டார்.